இன்றைக்கி நாம் கல்யாண வீட்டு பந்தியில் பரிமாறுற நார்த்தங்காய் ஊறுகாய் வீட்டிலேயே எப்படி ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஊறுகாய் இருந்தாலே போதும், ஒரு தட்டு சோறை உடனே காலி பண்ணிடுவாங்க. வேறு சைடிஸ் எதுவுமே தேவையில்லை. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshandhakshi Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சுவையான நார்த்தங்காய் ஊறுகாவை செய்கிறதுக்கு நான் 4 நார்த்தங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நாலுமே ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இப்போ இதை நாம் வேக வச்சிடலாம். இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உள்ள ஒரு தட்டையும் வச்சுட்டு நார்த்தங்காய் எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு மூடி போட்டுட்டு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இந்த நார்த்தங்காயோட கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சுக்கிட்டா போதும். இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆகியிருக்கு பாருங்கள். நார்த்தங்காவோட கலர் வந்து நல்லா மாறி இருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இதை நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சும் வேக வச்சுக்கலாம். இனி ஒரு பாத்திரத்தில் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நல்லா டைட்டாக அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே புளி மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு இந்த புளியை நல்லா ஊற விட்டுடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்சு ஆற வச்சுருந்த நார்த்தங்காய் வந்து நல்லா ஆறிடுச்சு. தொட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ இந்த நார்த்தங்காயை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே நிறைய விதைகள் இருக்கும், அது எல்லாத்தையுமே எடுத்துடுங்க. விதை எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கல்யாண வீட்டில் இந்த ஊறுகாய் வைக்கும்போது நார்த்தங்காயை வேக வைக்க மாட்டாங்க, அப்படியே தான் வச்சு கட் பண்ணுவாங்க. அப்படியே வச்சு கட் பண்ணோன்னா கையில் வந்து சில பேருக்கு ஊறல் எடுக்கும், எனக்குமே ஊறல் எடுக்கும். அதனால தான் நான் இதை வந்து வேக வச்சு கட் பண்ணிக்கிறேன். வேக வச்சு கட் பண்ணும்போது கையில் வந்து ஊறல் வராது. இப்போ பாருங்கள், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா விரிஞ்ச கடாயாக பார்த்து பெருசாக பார்த்து எடுத்து வச்சுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க நார்த்தங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. கூடவே 8லேருந்து 10 பச்சை மிளகாய் இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சின்ன உள்ளியை இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு அரை கிலோவுக்கும் கொஞ்சம் குறவாக இருக்கிற மாதிரி சின்ன உள்ளி சேர்த்துருக்கிறேன். சின்ன உள்ளி வந்து அதிகமாக சேர்க்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 3 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. இது வீட்லேயே ரெடி பண்ணாதான். நான் வந்து குழம்பு பொடிக்கு வந்து வத்தலும் மல்லியும் தவிர மற்ற எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருப்பேன். இப்போ அதை தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குழம்பு பொடி இல்லைன்னா வீட்டில் சாம்பார் பொடி இருந்துன்னா அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடவே 1 டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஊறுகாய்க்கு எப்போவுமே கல்லுப்பு சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல புளி, அது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அதை கரைச்சி தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. வடிகட்டி சேர்த்துக்கோங்க.
இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு வாட்டி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து அடுப்பு வந்து ஆஃபில் தான் இருக்குது. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட்லேயே இது மாதிரி எல்லாத்தையுமே கடாயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கணும். அப்போ தான் இது வெந்து வரும்போது அழகாக பக்குவமாக ரெடியாகி வரும். நான் வந்து சேர்த்துருந்த உப்பு வந்து பத்தலை, அதனால் மறுபடியும் அரை கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படிங்கிறது. நான் வந்துட்டு பெரிய கிளாஸுக்கு 2லேருந்து 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருப்பேன். இப்போ அவ்வளோதான். இனி வந்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இடையிடையில கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மூடி திறந்துருந்தேன். இப்போ தான் வந்து இது கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது போல் மூடியை இடையிடையில திறந்து நல்லா கலந்து விட்டு வேக வைங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் பாதிக்கு பாதி நல்லா வற்றிட்டு நம்ம சேர்த்துருந்தது எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நல்ல கம கமன வாசனையாக இருக்கும். அந்த பக்கம் வர வரைக்கும் இதை நீங்கள் வேக வச்சுக்கணும். இந்த ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு வந்து உள்ளியை பாருங்கள். உள்ளி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா கலர் மாறி இருக்கும். இப்போ வந்து இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்கும்போது அந்த நார்த்தங்காயோட துவர்ப்பும் இருக்காது. அதே நேரத்தில் நம்ம புளியும் அதிகமாக சேர்த்துருந்தோம், புளிப்பும் இருக்காது, ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கமாக ஒரு கடாயில் 100 ml நல்லெண்ணெயை கொதிக்க வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கூடவே 2-3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாமே பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா உப்பு போதுமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடுங்க. எல்லா தாளிப்பையுமே ஊற்றிட்டு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஊறுகாய் நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஊறுகாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் இந்த ஊறுகாவை நீங்கள் தினமும் சூடு பண்ணிக்கணும். மற்றபடி இது வந்து ஒரு 2 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும் வெளியில் வைக்கும்போது. அவ்வளோதாங்க, இந்த ஊறுகாய் நல்ல ருசியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா Dhakshandhakshi Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.